நடிகர் ஜெயம் ரவி தனது பெயரை Ravi Mohan என மாற்றிக்கொண்டு தற்போதைய திரைப்படங்களில் நடித்து வருகிறார். கடந்த ஆண்டு செப்டம்பரில் அவர் தனது மனைவி Aarthi யுடன் பிரிவதாக வெளியிட்ட அறிக்கை அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. விவாகரத்துக்கு காரணம் பாடகி Kenisha என்றே அப்போது பலர் கூறினர். எனினும் இருவரும் அந்த செய்தியை மறுத்தனர். ஆனால் இன்று தயாரிப்பாளர் ஐசரி கணேஷின் மகள் திருமண விழாவில் Ravi Mohan மற்றும் Kenisha இருவரும் ஜோடியாக கைகோர்த்து வந்ததனால் அவர்கள் உறவு மேலும் உறுதிப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் Aarthi தற்போது தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு உருக்கமான அறிக்கையை வெளியிட்டுள்ளார். ஒரு வருடமாக என் மீது விதிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு நான் பதிலளிக்காமல் இருந்தேன். இன்று உலகமே உண்மை வேறென்று புரிந்து கொண்டிருக்கும் என கூறியுள்ளார். மேலும் தன்னை Ravi Mohan இன் முன்னாள் மனைவி என அழைக்க வேண்டாம் என்றும் சட்ரீதியாக இன்னும் விவாகரத்து பெறவில்லை என்றும் மீடியாக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஒரு அப்பாவாக Ravi Mohan தனது மகன்களை தவிக்கவிட்டு சென்றுவிட்டார் என்றும் இருவரும் சேர்ந்து கட்டிய வீட்டை வங்கி மூலம் காலி செய்ய வைத்ததாகவும் அவர் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார்.